அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேசனுடைய இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படித்து மேன்மை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு 3 வகையான பயிற்சி முறைகள் இருக்கிறது. புத்தகத்தை வாங்கி ஒரு மரியாதை நிமித்தமாக 1000 ரூபா கட்டி பதிவு செஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் இந்த மருத்துவத்தை கற்றுக்கணுங்கிற ஒரு முறை இருக்குது. அதுக்கப்புறம் நோயாளிகள் தன்னோட நோயை தீர்க்கிற முறை இருக்குது. மரியாதை நிமித்தமாக 1000 ரூபா கட்டி நீங்கள் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பல காணொலிகள், தகவல் உரிமை அந்த குழுவில் முதல்ல சேர்த்துக்குவோம். அது நல்ல புரிதல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் விரும்பினால் மாணவராக சேர்ந்து ஒரு 6 மாதம் செய்முறையும் ஒரு ஆண்டு வழிகாட்டுதலும் உங்களுக்கு கொடுப்போம். அதுக்கு தனி கட்டணம் இருக்குது. ஏன்னா இதில் வந்து 120 ஆண்டுக்கு செலவில்லாமல் வாழுகின்ற பயிற்சி முறை. எனக்கு வந்து 25 ஆண்டுகளே பெரிய செலவெல்லாம், மருத்துவ செலவோ உருவ செலவோ பெருசாக எதுவும் இல்லை. அப்போ எனக்கு மிகப்பெரிய ஒரு யுரேனியம், மிகப்பெரிய வைரத்தை நான் பெற்றிருக்கிறேன். இந்த வைரத்தை அனைவருக்கும் நான் சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறேன். இதை கற்றுக்கிட்டவங்க ஆசிரியராக வரலாம், எதிர்காலத்தை தொழிலாக மாறும். அப்போ கட்டணங்கள் வந்து இது வந்து நன்கொடை தான், எல்லாமே நன்கொடை தான். ஆக நீங்கள் கட்டண முறைக்கு தயாராகிக்கணும். அது நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அதில் கேட்பேன். கேட்டுட்டு இவ்வளோ நன்கொடை கொடுங்கன்னு கேட்டிருப்பேன். அந்த நன்கொடைக்கு நீங்கள் உங்களுக்கு சரியான தகுதியும் மன வலிமையும் இது கற்றுக்கிட்டால் நமக்கு 100 ஆண்டுகளுக்கு நோய் இல்லைன்னு நான் நினச்சிங்கன்னா அதை நன்கொடை கொடுத்து கற்றுக்கலாம். நோய் வந்துட்டு அது பல மடங்கு கட்டணமாக இருக்கும். ஏன்னா நோய்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கி வந்து எந்த நோயும் தீர்க்க முடியாது. 1 கோடி ரூபா செலவுனாலும் ஒரு நோயை தீர்க்க முடியாது. அப்படி பார்த்தோன்னா மிகப்பெரிய அரசியல்வாதிகளால் நோயை தீர்த்து கொள்ள முடியும். அதனால் முதல்ல இந்த புத்தகம் வந்து எல்லா நாடுகளுக்கும் போகணும், எல்லா மொழியிலும் போகணும். முதல்ல தமிழ்நாட்டில் எல்லா வீட்டிலும் இந்த புத்தகம் இருக்கணும். இது வந்து நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது உள் சுத்தம் செஞ்சுருக்கணும். ஒரு முறையாவது உள் சுத்தம் செஞ்சிட்டிங்கன்னா குறிப்பிட்ட 15 வயசுக்கு மேலே இப்போ உணவு உண்ணும் பருவத்தை 3ஆக பிரிக்க முடியும். பால் குடிக்கும் பருவம், அப்புறம் அந்த பால் குடிக்கிறது வந்து இயற்கை பழங்கள் சாப்பிட்டு வளர்கின்ற பருவம், பிறகு பழங்களையும் தூய்மை செய்து இயற்கை சக்தியில் வாழ்கின்ற பருவம். அப்போ ஒரு வயது பருவம்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வயதுலேருந்து 15 வயசு வரைக்கும் பழங்கள் சாப்பிட்டு அன்னப்பாதை தூய்மை செய்கின்ற பயிற்சின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஆகாரத்தை நிராகரித்து விட்டு சுவையும் நிராகரித்து விட்டு ஆகாரத்தை நிராகரித்தல், சுவையும் நிராகரித்து விட்டு விண்வெளி சக்தியில் வாழ்ந்து விரும்பும் வரை வாழ்ந்து இயற்கை எய்துதல்னு ஒரு முறை இருக்குது. இந்த 3 தான் இருக்க முடியும். இதற்கு 15 வயசு ஆகியிருக்கணும். முதல் பால் குடிக்கிற பருவத்தில் எந்த மாற்றம் செய்யக்கூடாது. அதற்கப்புறம் ஒரு வயது பல்லு முளைச்சதுக்கப்புறம் பழங்களை கொடுத்து வளர்க்க வேண்டும் என்று ஜெர்மன் டாக்டர் சொல்கிறார். ஜெர்மன் டாக்டர் தான் குழந்தைகளை வந்து பழங்களே வளர்க்க சொல்கிறார். ஆக பழங்களே வளர்த்ததுக்கப்புறம் இந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 வயசுக்கு அப்புறம் அந்த பெருங்குடலை உள் சுத்தம் செஞ்சுட்டே வரனால அந்த குழந்தைங்க பல்லு வளர்க்காத நிலைக்கு மாறிடும்.
சரியா? காய்கறி, கீரைகள், பழங்கள் சாப்பிடுகின்ற பொழுது அகத்தூய்மை பெற்றிருக்கிற காரணத்தினால எந்த நாற்றமும் இருக்காது. வாய் தொடங்கி பெருங்குடல் ஈராக, வாய் தொடங்கி பெருங்குடல் ஈராக இந்த பகுதி பூரா சுத்தமாக இருப்பதற்கு காரணத்தினால் அந்த குழந்தை இயற்கையாக டபுள் ப்ரமோஷன் என்று சொல்லக்கூடிய எந்த யோகா பயிற்சியும் செய்யாமல் விண்வெளி சக்தி வாழ்கின்ற, மரணத்தை எதிர்க்கின்ற, நோய் எதிர்க்கின்ற தன்மை பெற்றவராக மாறிவிடும். இதுதான் வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்பு. ஆகினால நம்ம மூணாக பிரிச்சுக்கணும். முதல்ல அந்த பிறந்த குழந்தை, அது அசைவத்தை அடிப்படையாக கொண்ட குழந்தை, அசைவம் சாப்பிட்டு வளர்கிறது. பிறகு சைவத்தில் மாறுவதற்கு இடம் உண்டு. அந்த குழந்தையை வந்து பழங்களே வளர்த்தணும் 15 வயசு வரைக்கும். பழங்கள் எது கொடுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த உள் சுத்தம் செய்தவருக்கு தான் பழங்கள் கொடுக்கப்படுகிறது. இப்போ பழங்கள் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் 15 வயசுக்கு மேலே நீங்கள் இயற்கை சக்தியில் வாழுகின்ற, மரணத்தை எதிர்க்கின்ற, நோய் எதிர்க்கின்ற, பரிணாம அறிவியல் ஏழாம் அறிவு எட்டி பிடிக்கின்ற மனிதனாக மாறுதல். சரி, இப்போ உணவை பற்றி சொல்லுகின்ற ஒரு ஏற்கனவே நான் பல காணொலி போட்டிருக்கிறேன். 9 வகையான உணவுகள் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். முதல் வந்து அனைத்து வகையான உணவுகளுமே ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுக்கத்தான் செய்கிறது. அனைத்து வகை உணவுகளுமே ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுக்கத்தான் செய்கிறது. சரி, அப்போ ரத்தத்தை கெடுக்காததுன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் ப்ளஸ் ஆக்சிஜன் ரெண்டும் சேர்ந்த நீர், இதுதான் தூய நீர்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கிறதோ, வடிகட்டி நீராக இருக்கிறதோ, அதுதான் வந்து ரத்தத்தையும் பெருங்குடலையும் தூய்மை செய்யும். நீங்கள் மரணம் என்பது ரத்தத்தையும் பெருங்குடலையும் தூய்மை செய்யாதவனுக்கு தான் மரணம் வரும். மனிதன் பட்டினியால் மனிதன் சாவதில்லை. பட்டினி கிடக்கும் பொழுது உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை எடுக்காமல் போனால் அந்த விஷம் வளர்ந்து அவனை கொன்று விடுகிறது. சரி, man does not die due to fasting, during fasting. அதாவது இதுக்கு என்ன கேட்டிங்கன்னா, அது ஆங்கிலத்தில் சொல்லியிருப்பார் அவர். இப்போ அதை தமிழில் சொல்லிட்டேன். மனிதன் பட்டினியால் சாவதில்லை, பட்டினி கிடக்கும் பொழுது உணவு பாதையில் படுகின்ற விஷயத்தை. இந்த உணவு பாதைங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக starch, fat, old medicine, starch, fat, பழைய மருந்துகள், அப்புறம் மாவு சத்துகள், கொழுப்பாக மாறி இருக்கிற அந்த சத்துக்கள், இதெல்லாம் கரைத்து எடுத்த பின்பு ஒரு உண்மையான உடல் எடை வரும். அதுக்கு பேர் நடுநிலை உடல் எடைன்னு பேர். நடுநிலை பெற்ற உடல் எடை, அதாவது என்ன சொல்லுவாங்க, நியூட்ரல் வெயிட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த நியூட்ரல் வெயிட்டு தான் வந்து யோகிகள் கண்டுபிடித்த வெயிட். இப்போ என்னுடைய எடை வந்து 78 கிலோவிலிருந்து 58 கிலோவுக்கு வந்தது. வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி வந்து பார்த்திங்கன்னா 93 கிலோவிலிருந்து 63 கிலோவுக்கு வந்தார். 7 ஆண்டுகள் ஆய்வு செய்து. இப்போ நாம் வழிகாட்டுகின்ற நூல் இருக்கிறனாலையும் நாம் வந்து உணவை வந்து ஆற்றலை வந்து நேரடியாக எடுத்துக்கிறோம். உணவிலிருந்து ஆற்றலை எடுத்துக்கொள்கின்ற ஒரு விதம், நேரடியாக ஆற்றலை எடுத்துக்கொள்கின்ற ஒரு விதம். சரியா? அப்போ ரெண்டு முறை இருக்கிறது. உணவிலிருந்து ஆற்றலை எடுத்துக்கொண்டால் அது வந்து நம்ம மனம் விரும்பி விரும்பி சாப்பிடுகின்ற பொழுது மனம் விரும்பித்தான் உணவை சாப்பிட்றோம் இல்லையா? சுவையெல்லாம் யாரும் சாப்பிட்றதில்ல. இப்போ மனம் விரும்பி சாப்பிடுகின்ற பொழுது தொடர்ந்து மூணு தடவை, 4 தடவை, 5 தடவை, 6 தடவை நாம் சாப்பிட்ட உணவு ரத்தத்தை விட்டு நீங்குதோ இல்லையோ, குடலை விட்டு நீங்குதோ, மலக்குடல் வழியாக நீங்குதோ இல்லையோ, தொடர்ந்து உணவு தின்னுட்டே இருப்போம் 20 தடவை. அப்போ என்னன்னா அந்த மனம் விரும்பி சாப்பிட்ற காரணத்தினால உடம்பு கெட்டு போய் அது பல வகையான நோய்களாக மாறிவிடுகிறது. அந்த விஷம் உள்ளே தங்கி, அதை உணவுங்கிற விஷம் வெளியே தங்கி அது நுரையீரல், கல்லீரல், சிறுநீரகங்கள், முக்கியமான உடல் உறுப்புகளை பூரா பாதிச்சிருது. கல்லீரலை பாதிச்சிருது. அது ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. சிறுநீரகத்தில் வடிக்க முடியாத அளவுக்கு உப்புக்கள் கிரியேட்டினின் அதிகமாக சேர்ந்துடும். நுரையீரலில் இருக்கிற சளி அதிகமாக சேர்ந்துடும். அப்புறம் இதயத்திலேருந்து நுரையீரலுக்கு போகக்கூடிய அந்த இரத்த குழாயில் வந்து நீண்ட காலமாக அந்த கொழுப்புகளும் தேவையற்ற கொழுப்பும் தேவையற்ற சளியும் பசையாக ஒட்டி கொண்டு மனிதனுக்கு மரணத்தை உண்டாக்குகின்றன. இப்படி பல்வேறு வகையான நோய்களை உண்டாக்கித்தான் இந்த உணவுகள் நம்மை கொலை செய்கிறது. ஆனால் இயற்கை சக்தி என்பது வெறும் காஸ்மிக் இன்ஜின் சொல்லுவாங்க. Human body is a cosmic engine. அந்த காஸ்மிக் என்ஜினில் வாழுகின்றவர் தான் சித்தர்கள், யோகிகள். அதற்கு இந்த உணவு பழக்கத்தை விட்டு வெளியே வரணும். ஆக மனம் வந்து நுகர்விலிருந்து வெளியே வந்து இயற்கை சக்தியில் வாழுகின்ற தன்மைக்கு தான் நிரகராசிய தேகினான்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் கீதையில் கூட பார்த்தீங்கன்னா ஆகாரத்தை விட்டவன் வரும், அப்புறம் வந்து ருசியை விட்டவன் என்று வரும், ஐம்புலன்கள் வரக்கூடிய ருசியை விட்டவன் என்றெல்லாம் வரும். திருவள்ளுவர் கூட சொல்லுவார், கழிவேறி இறையான் கண் நோயின்னு சொல்லுவார். புரியுதுங்களா? அதாவது இழிவறிந்து உண்பான்கண் பார், இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் கழிவேறி இறையான் கண் நோயின்னு சொல்லுவார். ஆக இந்த இழிவறிந்து உண்பான் என்று சொன்னால் இழிவறிந்து யார் உண்கின்றானோ அவனுக்கு இன்பம் நிற்கும். கழிவேறி இறையான்கண் நோய், அதிகமாக உணவு எடுப்பவனுக்கு துன்பம் நிற்கும் சொல்வார். ஒரு மாடு உணவு எடுத்துச்சுன்னா அது இறைன்னு சொல்லுவாங்க. மனிதன் வந்து உணவு எடுத்தால் உண்ணுதல்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம விலங்கு மாறி உணவை உண்ண முடியாது. விலங்கிலிருந்து மாறுபட்டு நிற்பவன் மனிதன். இதை சொல்லுகின்றவன் ஆசான் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? சரி, இப்போ உணவை பற்றி நாம் பேசுகின்ற பொழுது நாம் இந்த அரிசிங்கிற உணவை வந்து எல்லாரும் நாம் சாப்பிட்றோம் இல்லையா? அரிசிங்கிற உணவை தான் எல்லாரும் சாப்பிட்றோம். இப்போது இறைச்சிங்கிற உணவு ஒன்று இருக்குது, எக்குங்கிற ஒரு உணவு இருக்குது, மில்க்குங்கிற ஒரு பால் இருக்குது, ஃபேட்டுன்னு கொழுப்பு இருக்குது. இது வந்து அசைவம். சைவத்தில் பார்த்தீங்கன்னா செரல்னு சொல்லக்கூடிய சிறுதானியம் இருக்கும், லெக்யூம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பருப்பு வகைகள், பொட்டேட்டோஸ்ன்னு சொல்லக்கூடிய கிழங்கு வகைகள், அடுத்தது ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய அரிசி வகைகள். இந்த ரைஸை பற்றி சொல்லுகின்ற பொழுது 165ஆம் பக்கம் 165ஆம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா rice is one of the greatest mucus ஃபார்மர்னு சொல்லுவாங்க. Rice is one of the greatest mucus former and makes an excellent paste. அது சளியை உற்பத்தி பண்ணுகின்றதாக இருக்கிறது. I firmly believe through my experience. அதாவது அந்த டாக்டர் அர்னால்ட் அக்ரட் தன்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில், என்னுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில் சளியான அரிசியானது கடுமையான சளியையும் கடுமையான பசையும் உற்பத்தி செய்கின்ற பண்டமாக இருக்கிறதுன்னு சொல்கிறார். இந்த உணவு பழக்கத்தை பின்பற்றி வாழ்கின்றவர்களுக்கு கொடுமையான கால்கள் அழுகி போய் கருகி போய் உடல் கெட்டு போய் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தீப்புண்கள் ஏற்பட்ட மாதிரி உடம்பு ஏற்பட்டு எப்படி அந்த துன்பம் வரும், அது ஆஃபுல் பாயின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி துன்பம் ஏற்பட்டு தொடர்ந்து அரிசியை பின்பற்றி வாழ்கின்றவன், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து மாவு சேர்த்தே திங்கிறவனுக்கு அமிலத்தன்மை அதிகமாகி கணையம் கெட்டு போய் கல்லீரல் கெட்டு போய் ரத்தம் பிசுபிசுப்பாகி ரத்த ஓட்டம் நின்று போய் முழங்காலுக்குள்ள ரத்த ஓட்டம் நின்று போகுது, இதயத்தில் ரத்த ஓட்டம் நின்று போகுது, இப்படி நிறைய சொல்லலாம். இதெல்லாம் நின்று போய் கடைசியில் ஒரு கொடிய குஷ்டரோகத்துக்கு அடிப்படையாக, தோல் நோய்க்கு அடிப்படையாக அது மாறிவிடுகிறதுன்னு சொல்கிறார். ஆக அரிசி என்பது தொடர்ந்து நுகர்கின்ற பொழுது, அரிசி என்பது ஒன்று தான், அது இப்படி சொல்லிக்கலாம், மாவு சத்துன்னு சொல்லலாம், அது கார்போஹைட்ரேட்னு சொல்லலாம், ஃபேட்டுன்னு சொல்லலாம். சரியா? கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன் சொல்லலாம். எல்லாமே CHO தான். C formula, H formula, O formula. ஆக இந்த CHO இல்லாமல் உணவுப் பொருள் இல்லை. புரியுதா? அது கூட நைட்ரஜன் என்பது கூட காற்றுல நைட்ரஜன் அது புரதமாக மாற்றிக்கொள்கிறது. அங்கே உடம்பு என்பது நடமாடுகின்ற தாவரம்னு ஜெர்மன் டாக்டர் சொல்கிறார். Human body is a cosmic engine சொல்கிறார். அந்த காஸ்மிக் என்ஜினாக இருக்கின்ற பொழுது உடம்பு தாவரத்தை போல் செயல்பட வல்லதுங்கிறார். ஆக நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடலானது தனக்கு தேவையான சக்தியை அது காற்றிலிருந்தும் காஸ்மிக் கதிரிலிருந்தும் ஆகாயத்திலிருந்தும் சூரியனிலிருந்தும் எரிமலை குழம்பிலிருந்தும் கருந்துளையிலிருந்து வரக்கூடிய அந்த காமா கதிரையும் எடுத்துக்கொண்டு வாழ கற்றுக்கொள்கிறது. இதுதான் இயற்கையினுடைய விருப்பம். இது பல கோடி ஆண்டாக நடந்து வந்துட்டு இருக்குது. நாம் பல கோடி ஆண்டுகளாக மாறி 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 தாவரத்திலிருந்து மாறி மனிதனாக மாறி பகுத்தறிவு இயற்கையிலிருந்து பெற்று பிறகு ஏழாம் அறிவு எட்டு பிடிக்கின்ற முயற்சியில் நாம் இந்த இயற்கை சக்தியை நாம் பிடித்து கொண்டு ஏழாம் அறிவு என்கின்ற அந்த வேகத்தில் நாம் குவாண்டம் ஸ்பீடு என்று சொல்லக்கூடிய அந்த வேகத்தில் எனர்ஜியை நாம் மடமாற்றிக் கொள்கின்ற காரணத்தால் இந்த மனிதனுக்கு நோய் எதிர்க்கிற தன்மை வந்து விடுகிறது. ஆக உணவுப் பொருள் அனைத்தும் ரத்தத்தை சிதைக்கும். அனைத்து வகையான உணவுப் பொருளும் ரத்தத்தை கேடு உண்டாக்கும் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால மீண்டும் சொல்கிறேன், rice is one of the greatest mucus former and makes an excellent paste. அதாவது சிறந்த பசையாகவும் சளியை உற்பத்தி செய்யக்கூடியதாக இந்த அரிசி இருக்கிறது என்று பதிவு செய்கிறார். அவர் செய்து கொண்ட ஆராய்ச்சி என்பது ரேஷனல் ஃபாஸ்டிங். இதை பார்த்தீங்கன்னா ரேஷனல் ஃபாஸ்டிங் அர்னால்ட் எக்ரெட், இது அவர் தான் எழுதினார். அங்கே rational fasting, Arnold Ehret, mucusless diet healing system, சளி குறைந்த உணவு, இதெல்லாம் வைத்து கொண்டு தான் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி இந்த புத்தகத்தை எழுதினார். ஆக இந்த புத்தகம் என்பது சித்தர்களை பற்றி, டார்வினை பற்றி அனைவரும் தெரிந்திருப்பார்கள். ஆனால் சித்தர்களை பற்றி யாருக்கும் தெரியாது இல்லையா? ஆக சித்தர்களை பற்றி என்ன உலகத்துக்கு நம்ம கொண்டுட்டு போகணும்னா இதை நான் வாழ்ந்து காட்டணும், புரியுதுங்களா? இது நிறைய மாணவர்கள் வந்துட்டாங்க. இதில் ஒரே ஒரு பாடத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். அதாவது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக இயற்கையானது, பல கோடி ஆண்டுக்கு முன்பாக இயற்கையானது நம்மளை எப்படி வளர்ச்சின்னு கேட்டிங்கன்னா, இயற்கை 20ஆம் பாடத்தில், அது 20ஆம் பாடத்தை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். உலகிலேயே உணவில்லாமலே வாழலாம், உலகில் உணவில்லாமல் வாழலாம். ஏன்னா நமக்கு காமக்கதிரும் நீரும் இருந்தால் போதுமானது. அதாவது காற்றும் நீரும் இருந்தால் போதுமானது. காற்றும் நீரும் இருந்தால் நாம் எந்த கொள்ளி வாழ முடியுங்கிறதான். இயற்கை பல கோடி வருடங்களுக்கு முன்னால் முதலில் ஒரு செல் தாவரங்களிலும் ஒரு செல் தாவரங்களை கடலிலும் கடற்கரையிலும் உண்டாக்கியது. அதுக்கு தொடு உணர்ச்சி என்று ஒரு அறிவு மட்டுமே இருந்தது. அதாவது இயற்கை பல கோடி வருடங்களுக்கு முன்னால் முதலில் ஒரு செல் தாவரங்களை கடலிலும் கடற்கரையிலும் உண்டாக்கியது. தொடு உணர்ச்சி என்ற ஒரு அறிவு மட்டும் அதற்கு இருந்தது. ஈரறிவு மூன்றறிவு என்று ஐம்புலனுக்கான ஐந்தறிவு, அதாவது ஈரறிவு மூன்றறிவு என்று ஐம்புலனுக்கான ஐந்தறிவு வரை பெருகிய போது உயிரினம் ஒரு செல் தாவர நிலையிலிருந்து குட்டி போட்டு பால் கொடுக்கும் மிருகங்கள், குரங்குகள் என்று மேம்பாடு அடைந்தன. ரொம்ப அருமையான, இப்படித்தான் பரிணாம அறிவியல் அடிப்படையில் நாம் அப்போ பரிணாம அடிப்படையில் தான் நம்ம சிந்திக்கணும். அதான் விஷயமே. பரிணாமங்கிறது ரொம்ப எளிமையானது இல்லையா? மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்குகளிடமிருந்து தோன்றினான். பின்னர் அறிவின் வலிமை அதிகமாக ஆறாவது அறிவையும் கடந்து ஏழாவது அறிவு எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாக தோன்றினார்கள். இதுதான் விஷயம். இந்த யோகிகள் இயற்கையாக தோன்றினார்கள்ங்கிறதான் அது இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் குமரிக்கண்டத்திலேருந்து தொடங்குது. கிட்டத்தட்ட 20,000 ஆண்டுகளுக்கு முன்பாக மயன் தொடங்கி, அதற்கு பிறகு அகத்தியன், அதுக்கப்புறம் தொல்காப்பியன், அதுக்கப்புறம் பவனந்தி, இப்படியே திருமூலர், திருவள்ளுவர், இப்படியே வந்தோம்னா பல தேவநேய பாவாணர், மிகப்பெரிய அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள் இப்படியே வந்துகிட்டே வந்தோம்னா வள்ளலார் வரைக்கும் நாம் சொல்லலாம். விஞ்ஞானிகளும் தமிழை ஆய்வு செய்த விஞ்ஞானிகளும் இவங்கெல்லாம் வேர்ச்சொல் ஆராய்ச்சியாளர்களும் தமிழை ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் அனைவருமே இயற்கை சக்தி பற்றி பேசியிருக்காங்க. இந்த மாதிரி விஞ்ஞானிகள் நம்ம நாட்டில் அதிகமாக இருக்குது. அதனால் இவர்கள் தான் உணவு பழக்கத்தை விட்டொழித்தார்கள். கீதையும் உணவு பழக்கத்தை விடச் சொல்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். கீதையில் 3 இடத்துல உணவை பற்றி பேசுது, சரிங்களா? தவம் என்று சொன்னாலே உடலை வருத்துவதைப் போல தவம் சொல்லுகிறது. ஆனால் திருவள்ளுவர் உற்றனே நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யும் அற்றை தவங்கிறார். உற்றை என்று சொன்னால் பிறவியில் ஏற்பட்ட பசி துன்பத்தை பொறுத்து கொள்ளுதலும் அல்லது நோன்பின் மூலமாக அமைதிப்படுத்துவதும், இந்த பசிங்கிற நோய்க்காக பிற உயிர்களை கொலை செய்யாமல் இருத்தலும் இப்படியெல்லாம் வருது அதில். ஆக அந்த பசிங்கிற துன்பத்தை எப்படி நிறுத்துவது என்று சொன்னால் 941 மிகனும் குறையின் மூணு நோய் செய்யுங்கிறார். வலி முதலாய் எண்ணிய மூன்று. ஆக இந்த ஜீரண நீர் சுரந்தாலே நோய் செய்யுங்கிறார். அதை எப்படி நிறுத்துவது? மருந்து என வேண்டாம் ஜாக்கைக்கு. நீங்கள் ஆகாரத்தை போட்டு, விரும்புகின்ற ஆகாரத்தை போட்டு விதியை வெல்ல முடியாது. நீங்கள் இயற்கை தன்மையுடைய ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டு மூலக்கூறு கொண்ட தூய்மையான நீரை வைத்துக்கொண்டு அந்த பசி தாக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி கட்டுப்படுத்திட்டே வருகின்ற பொழுது உடலில் தங்கியிருக்கிற அந்த மாவுச்சத்தானது கொழுப்பாக பரிந்து பழைய மருந்துகளெல்லாம் படிந்திருக்கும். அதெல்லாம் வந்து கரைச்சி கரைச்சி சிறுநீர் மூலமாக வெளியேற்றி பிறகு பெருங்குடலில் வந்து சளி வந்து படிஞ்சிருக்கும். தண்ணீரை கொடுத்தாலும் கூட வாந்தி வர மாதிரி வரும். அந்த மாதிரி வருகின்ற பொழுது நீங்கள் மருந்தடிக்காத மாங்காய், மருந்தடிக்காத முட்டைக்கோஸ், இந்த மாதிரி இயற்கை காய்கறிகள் உப்பு போடாமல் நீங்கள் அன்னப்பாதியை அந்த பெருங்குடலை சுத்தம் செய்துட்டே வந்தோம்னா உடல் வந்து இழைத்து ஒரு கட்டத்துக்கு மேல் நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிடும். Neutral body weight. அந்த நியூட்ரல் பாடி வெயிட் வந்துட்டிங்கன்னா நீங்கள் ஒருவேளை உணவு உண்டாலும் கூட நீங்கள் பரவாயில்லை, மீண்டும் சுத்தப்படுத்தி நடுநிலை உடல் பெற்று விடலாம். இந்த நடுநிலை உடல் பெற்று விடலாம் என்பது முக்கியமானது. இந்த தலைப்பே வந்து நடுநிலை பெற்ற உடல். இந்த நடுநிலை பெற்ற உடல் வருவதற்கு 6 மாதம் 7 மாதம் ஆகலாம். ஆக தொடர்ந்து ஆசிரியரோட பயணிக்க வேண்டும். குறைந்தது ஒரு ஆண்டுகளுக்காவது ஆசிரியர் சொல்கிறதை கேட்கணும். 12 ஆண்டுகளாவது ஆசிரியருக்கு பின்னாடி வந்தீங்கன்னா நிறைய கருத்துக்கள் பரிமாறப்படும். அதுக்கு வாழ்க்கையில் ஒரு முறை தான் செலவு பண்ணுறீங்க, ஒரு முறை தான் நீங்கள் கட்டணம் கட்ட போகிறீங்க. அது 120 ஆண்டுகள் செலவில்லாத வாழ்க்கை கொடுக்க போகுதுன்னா நீங்கள் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் இதுக்கு தகும். 1 கோடி கொடுத்தாலும் தகும், 100 கோடி கொடுத்தாலும் தகும். அதெல்லாம் அந்த காகித பணத்தை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. காகித பணம்ங்கிறது ஒரு பண்டமாற்றுக்காக வாங்கிக்கிற மாதிரி மரியாதை இருக்க வேண்டும், மதிப்பு உயர்ந்தாக இருக்க வேண்டுங்கிறதுக்காக காகித பணத்துக்கு ஒரு விலை வைக்கிறேன். ஏன்னா இந்த காகித பணத்தை எந்த நாட்டுக்கும் ஏற்றுக்க மாட்டான். புரியுதா? தங்கம் இருந்தால் ஏற்றுக்குவோம், வைரம் இருந்தால் ஏற்றுக்குவோம், யுரேனியம் இருந்தால் ஏற்றுக்குவோம், பெட்ரோல் இருந்தால் ஏற்றுக்குவோம். புதிய நானோ சிப்பு, மைக்ரோ சிப்பு இல்லையா, இந்த மாதிரி சிப்புகள் கண்டுபிடித்தால் எலக்ட்ரானிக் கண்டுபிடிக்கிற நாடுகளை ஏற்றுக்கொள்வான், அறிவை ஏற்றுக்கொள்வான், கண்டுபிடிப்பை ஏற்றுக்கொள்வானே தவிர இந்த காகித பணத்தை இந்த நாடும் ஏற்றுக்கொள்ளாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு நீங்கள் அன்னப்பாதையை தூய்மை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்து, அது எனர்ஜி என்பது வேறு, உணவு என்பது வேறு. உணவு விஷத்தை தான் உண்டாக்கும். இதுதான் ஃபுட் பாய்சன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆக இந்த ஃபுட் பாய்சன் இந்த ஃபுட் பாய்சனாக மாறுங்கிறது நமக்கு காய்ச்சல் வருது. ஃபுட் பாய்சன் வரனால தான் நமக்கு தலைவலி வருது, பல வகை நோய்கள் வருது. டாப் 10 டெட்லிஸ்ன்னு சொல்லக்கூடிய புற்றுநோய், நுரையீரல் நோய், அப்புறம் இதய நோய், அப்புறம் சர்க்கரை நோய், மறதி நோய், வாத நோய், டிபி நோய், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோயில் வர்றதுக்கு காரணம். அப்போ காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து உப்பு காரம் சேர்த்து சிறிதளவு உப்பு காரம்லாம் சேர்த்து தாளிசம் செய்து அன்னப்பாதையை, அதாவது அன்னப்பாதைனா இந்த வாயிலிருந்து பெருங்குடல் ஈராக இது அன்னப்பாதை. அந்த அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு மலச்சிக்கல் நீங்குவதற்கு தேவையான அளவுக்கு சாப்பிட்டு நீங்கள் வந்தால் படிப்படியாக 180 நாளுக்குள் உங்களுடைய உடல் எடை நன்கு சுத்தமாகி சுத்த ரத்தமானதுக்கப்புறம் உடலில் இருக்கிற அனைத்து நோய்களும் உடலை விட்டு நீங்கிவிடும். இதுதான் இந்த அடிப்படை. இந்த அடிப்படையை தான் நமக்கு புரிஞ்சுக்கணும். இது வந்து நீங்களும் செஞ்சுக்கலாம். ஆசிரியர் வேணும்னா நீங்கள் கட்டணத்தை, ஆசிரியர் என்ன கட்டணம் சொல்கிறாரோ அதை கட்டி நீங்கள், ஒவ்வொரு ஆசிரியரும் ஒவ்வொரு கட்டணம் வச்சுருப்பாங்க. நான் ஒரு வந்து இப்போ எனக்கு 24 ஆண்டுகள் அனுபவம் இருக்குன்னா நான் ஒரு கட்டணம் வச்சுருப்பேன். எங்களை கற்றுட்டு போகிற மாணவர்களை வந்துட்டாங்க. திருநெல்வேலி மாவட்டம், அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து எல்லா மாவட்டத்துலேயும் மாணவர்கள் வந்துட்டாங்க. திருநெல்வேலி, அப்புறம் வந்து திருவண்ணாமலை, ஈரோடு, திருச்சின்னு பல மாவட்டத்தில் ஆசிரியர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் ஒரு கட்டணம் வைப்பாங்க. அவர்கள் விரும்புகின்ற கட்டணத்தை கொடுத்து கொண்டு நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். வெளிநாட்டில் மாணவர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ஆசிரியருக்கான இப்போ அமெரிக்காவில் சில மாணவர்கள் ரெண்டு ஒருத்தர் கற்றுட்டு இருக்கிறாங்க. கனடாவில் ரெண்டு ஒரு பெண் மாணவர்கள் கற்றுட்டு இருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ரெண்டு ஒருத்தர் கற்றுட்டு இருக்கிறாங்க. மலேசியாவிலே ரெண்டு ஒருத்தர் கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இவெல்லாம் கற்றுறதுக்கு அப்புறம் அவங்க அந்த மக்கள் அந்தந்த நாட்டில் அந்தந்த மொழியை வந்து இந்த உணவில்லாமல் வாழும் கலை வெங்கடேஸ்வருடைய புத்தகத்தை மொழிமாற்றம் செய்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து சிறந்த ஆசிரியராக இருந்து அந்த நாட்டு மக்களுக்கு நிரூபித்து, அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு நிரூபித்து, அறிவியல் பூர்வமாக நிரூபித்து, பரிணாம அறிவியல் மூலமாக மனிதன் எப்படி நோயை குணமாக்கிக் கொள்வது, மனிதனுக்கு நோய்க்கு வந்து எப்படி விலங்குகள் பறவைகளை தனக்குத்தானே வைத்தியம் பார்க்குற மாதிரி ஒரு மனிதனும் தனக்குத்தானே வைத்தியம் பார்த்துக்கொள்ள முடியுங்கிறதான் குருகுல கல்வி முறை. ஆக அதை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்க அந்த நாட்டுக்கு மேன்மையுடைய மக்களாக மாறுவாங்க. நாம் எப்படி தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் மேன்மையுடைய மக்களாக மாறுகிற மாதிரி வெளிநாட்டு மாணவர்களும் அந்த நாட்டு மக்களுக்கு மேன்மையுடையவராக நீங்கள் மாற வேண்டும் என்பதுதான் இந்த நோக்கம். ஆக ஆசிரியராகி பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். அறிவென்று சொன்னால் பிரச்சனையை தீர்க்க வேண்டும். தன்னுடைய பிரச்சனையை தீர்க்கணும், பிறருடைய பிரச்சனையை தீர்க்கணும். பணம் என்பது மனிதனுடைய கண்டுபிடிப்பை தவிர இது சொற்ப தேவைதான். இதற்கு மதிப்பும் மரியாதையும் தேவை என்கிற காரணத்தால் இதோடு நிறைவு செய்கிறேன். முதலாவதாக டார்வின் பரிணாம சித்தாந்தத்தின் வளர்ச்சியை மறுபடியும் சிந்தனை செய்து அதை எந்த வழியில் பெருகும் என்று யோசனை செய்து பாருங்கள். வெங்கடேசன் சொல்றார், மனிதன் தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சந்ததியையும் பெருக்க வல்லவனாக இருப்பான். தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சந்ததியும் பெருக்க வல்லவனாக இருப்பான். சக்தியை அண்டவெளியிலிருந்து பெற்று, சக்தியை அண்டவெளியிலிருந்து பெற்று, சக்தியை அண்டவெளியிலிருந்து பெற்று அவன் நடமாடும் தாவரத்தை போல வாழ்வான். இங்கே யாராவது சொல்லியிருக்காங்களா? அதுதான் யோகிகள். யோகிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப பொறுப்பெல்லாம் முடிச்சுட்டு தலைச்சம்புள்ள பொறுப்புக்கு வந்ததுக்கப்புறம் 26, 27, அவனுக்கு 56, 58, 60 வயசு ஆகிருக்கும். இப்போ போய் அந்த வானப்பிரஸ்தம் என்று சொல்லக்கூடிய குகையில் போய் இருந்து உடம்பை சுத்தப்படுத்துவாங்க. அப்போ அவனுக்கு அப்போ சூரிய ஒளி இல்லாத பொழுதும் கூட அந்த காமா கதிர்களை அவங்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். கருந்துளை எந்த குகையிலம்பி பாயும், எந்த அண்டங்கத்தில் போனாலும் அந்த காமா கதிர் இருந்துக்கிட்டே இருக்கும். காமா கதிர் இல்லாத ஸ்பேஸே கிடையாது. வெட்ட வெளியிலும் கூட காமா கதிர் இருக்கும். புரியுதுங்களா? அங்கே கருந்துளையில் காமா கதிர் இருக்கும், சூரியனில் காமா கதிர் இருக்கும், அந்த எக்ஸ்ரே எல்லாம் இருக்கும். 7 நிறங்கள் இருந்துகிட்டே இருக்கும், 7 கதிர்வீச்சு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த காமா கதிர்வீச்சு தான் ஹை ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவாங்க. அது வந்து உடம்புல பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம உடம்புல எல்லா சக்தியும் பட்டுக்கிட்டே இருக்கும். நம் செல்கள் தான் உணருமே தவிர மூளை உணராது.
நம்ம மேலே உடம்புல ஒரு தூசு படுதுன்னு வச்சுக்கோங்க, இந்த செல் உணர்ந்து கொள்ளுமே தவிர மேலே ஒட்டியிருக்கிற தூசியை வந்து மூளை உணராது. அந்த அளவுக்கு அது எடையற்றதாக இருக்கிறது. புரியுதுங்களா? ஃபோட்டானுக்கு எடையே கிடையாது. அந்த ஃபோட்டான் தான் நம்ம எனர்ஜி. அந்த ஃபோட்டான் வந்து உள்ளே பாஞ்சிக்கிட்டே இருக்கும். பாய பாய உள்ள எலக்ட்ரான் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி இது நிறைய விஷயம் இருக்குது. அதனால உடம்பு என்பது விண்வெளியினுடைய கண்டுபிடிப்பு, நட்சத்திரனுடைய கண்டுபிடிப்பு, ஆகாயத்தினுடைய கண்டுபிடிப்பு. ஆகாயம் தான் நமக்கு இந்த சுவாசத்தை தருகிறது, ஆகாயம் தான் நமக்கு எனர்ஜியை தருகிறது, விண்வெளி தான் எனர்ஜியை தருகிறது, விண்வெளி தான் மனிதனை உருவாக்கி இருக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் நாம் சொல்லுகின்ற கருத்து வந்து செயல் வடிவத்துக்கு வருகின்ற பொழுது விண்வெளி தான் மனிதனை உருவாக்கி இருக்கிறது, இந்த குழந்தையை அழிய விடக்கூடாது என்பதற்காக கோள்களை நமக்கு படைத்திருக்கிறது. நம்ம அந்த கோள்களை போய் குடியேறுகின்ற காலம் வரத்தான் போது வெட்ட வெளியில போய் நம்ம குடியேறலாம். காற்று நீரும் விண்வெளி சக்தியை வைத்து நம்ம குடியேற முடியும். அங்கே புது புது கருவிகளை கண்டுபிடித்து இந்த இனப்பெருக்கம் அழியக்கூடாது என்பதற்காகவே இந்த இயற்கை நம்மை படைத்திருக்கிறது என்றெல்லாம் வெங்கடேசன் சொல்கிறார். நான் சொல்லுகின்ற அத்தனையுமே வெங்கடேசன் சொல்லுகின்ற கண்டுபிடிப்பை தவிர ரெண்டு கண்டுபிடிப்பு கிடையாது. எப்படியும் 25 ஆண்டுகள் போராடி இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தியாச்சு. ஆகையினால ஒரு நடமாடும் செடியைப் போல வாழ வல்லவன் தன்னை அழித்து தன் வம்சத்தை தன்னை அழித்து கொண்டுதான் இயற்கை தன் வம்சத்தை பெருக்கியது. ஒரு சில தாவர நிலையில் பெருக்கிய இயற்கை தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே மனிதன் தன் வம்சத்தை பெருக்கிக் கொள்ளும் நிலைக்கு உயர்த்தி நிற்கிறது. இதுவே பரிபூரண யோக நிலையாகும். ஆக ஒரு சில நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை அழித்துக் கொண்டு தான் சந்ததியை பெருக்குச்சு. இது 4 வரைக்கும் வருது. 4ஆம் அறிவு வரைக்கும் தன்னை அழித்துக் கொண்டு தான் தாய் இறந்து தான் அந்த குழந்தையை வாழ வைக்க முடியும். ஆனால் 5ஆம் அறிவில் 6ஆம் அறிவில் வரை தாயும் இறக்காது, சேயும் இறக்காது. இதே தான் பரிணாம அறிவியல். அப்போ இந்த ஜீரநீரை அமைதிப்படுத்துகின்ற பொழுது, அந்த உணவுகள் விஷயத்திலிருந்து விடுதலை அடைகின்ற பொழுது, அவன் 7ஆம் அறிவு பெற்ற மனிதனாக மாறுகின்ற பொழுது தன்னை அழித்துக் கொள்ளாமையே தன் சந்ததியை பெருக்கிற அளவுக்கு இந்த இயற்கை யோக முறை போகுது. ஆக இந்த மிக மிக உயர்ந்த புலன் இன்பத்தை யோகிகளால் தூக்க முடியும். இதற்கு காமசாஸ்திரம் திருவள்ளுவர் இன்பத்தை பல எழுதியிருக்கார். ஆகையினால மனிதன் நினைத்தால் எதையும் நுகர முடியும், மனிதன் நினைத்தால் எதையும் விட முடியும். இவனுக்கு ஆற்றல் என்பது வேறு, நுகர்ச்சி பொருள் என்பது வேறு. எவன் ஒருவன் நுகர்ச்சி பொருளிலிருந்து விடுதலை அடைகிறானோ அவன் மட்டும்தான் நீண்ட நாள் வாழ முடியும். இந்த பரிணாம அறிவியல் நோக்கம். ஆகினால் இதோடு நிறைவு செய்து நாளை நான் மீண்டும் ஒரு புதிய காணொளி போடுகின்றேன். நன்றி, வணக்கம்.